ஏழு கண்டங்களையும் ஏழு கடல்களையும் கொண்டதுதான் உலகம் என்பது இப்போது நமக்கு தெரிந்த உண்மை. ஆனால் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை அந்த உண்மை கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த உண்மைகளை கண்டு சொன்னவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது இந்த வரலாறு. ஏனெனில் ஒரு புதிய பொருளை கண்டுபிடிப்பதில் எவ்வளவு சிரமமோ அதைவிட சிரமமானது புதிய கண்டங்களையும் புதிய நாடுகளையும் கண்டுபிடிப்பது. அதனை துணிந்து செய்த ஒரு சிலரில் முக்கியமானவர் இந்தியாவை கண்டுபிடிக்க கனவு கண்டு கடைசியில் அமெரிக்காவை கண்டுபிடித்த கிறிஸ்டோபர் கொலம்பஸ். அவரை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு இத்தாலியில் ஜெனோவா என்ற நகரில் பிறந்தார் கொலம்பஸ். நம்மில் சிறுவயதில் எத்தனையோ கனவுகள் இருக்கும். ஆனால் கொலம்பஸ் கண்ட கனவு என்ன தெரியுமா? கடல்களை கடந்து புதிய தேசங்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் அந்த கனவு. தன்னுடைய பதினான்காவது வயதிலேயே மாலுமியானார் கொலம்பஸ். கடல் வழி மார்க்கம் என்பதே இல்லாத அந்த காலகட்டத்தில் பண்டமாற்றும் வணிகமும் தரை வழியாக தான் நடந்தன. அப்போது ஆசியாவின் வர்த்தக மையமாக மலேசியா இருந்தது என்று வரலாறு கூறுகிறது. இந்தியா, சீனா, இந்தோனேசியா மற்றும் மத்திய தரைக்கடல் நாடுகளை சேர்ந்த அரேபியர்கள் அங்கு கூடுவார்கள். தாங்கள் கொண்டு வந்த பேரீச்சை பழம், கலைநயமிக்க தரை விரிப்புகள், அரேபிய குதிரைகள் ஆகியவற்றை கொடுத்துவிட்டு அவற்றிற்கு ஈடாக பருத்தி மற்றும் பட்டு ஆடைகள், மிளகு, கிராம்பு போன்ற நறுமணப் பொருட்கள், பவளம், கோமிதகம் போன்ற விலையுயர்ந்த கற்கள் போன்றவற்றை வாங்கிக் கொள்வார்கள். அவற்றை ஒட்டகங்களின் முதுகில் ஏற்றிக்கொண்டு தரை வழி மார்க்கமாக சீனா, ஐரோப்பியாவை கடந்து இத்தாலியின் வெனிஸ் நகருக்கு கொண்டு வந்து விற்பனை செய்வார்கள். ஐரோப்பியர்கள் தங்கம் கொடுத்து அவற்றை வாங்குவார்கள். ஐரோப்பியாவில் குறிப்பாக மிளகு, கிராம்பு போன்ற நறுமணப் பொருள்களுக்கு அப்போது அதிக கிராக்கி இருக்கும். ஏனெனில் குளிர்காலங்களில் மாமிசங்களை பதப்படுத்தி வைப்பதற்கு அவை உதவுகின்றன. அந்த நறுமணப் பொருள்களை அத்தியாவசிய தேவை என்று உணர்ந்த ஐரோப்பியர்களுக்கு அவை இந்தியாவிலிருந்து வருகின்றன என்று தெரியும். ஆனால் ஆனால் இந்தியா எங்கிருக்கிறது என்பது தெரியாது. எவ்வளவு காலம்தான் அரேபிய இடைத்தரகர்களுக்கு தங்கத்தை கொடுப்பது என்று எண்ணிய அவர்கள் இந்தியாவிற்கு கடல் வழி மார்க்கம் கண்டுபிடித்தால் அந்த பொருள்களை நேரடியாகவே பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்தார்கள். அப்படி நினைத்தவர்களில் ஒருவர்தான் கொலம்பஸ். ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கொலம்பஸ் கடல் வழியாக ஐஸ்லாந்திற்கும் இங்கிலாந்திற்கும் சென்றார். ஆனால் ஆசியாவிற்கு கடல் வழி மார்க்கத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் அவரது தணியாத ஆர்வமாக இருந்தது.
தனது முயற்சிக்கு உதவுமாறு அவர் இங்கிலாந்து மற்றும் போர்ச்சுகல் அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டார். ஆனால் அது வீண் முயற்சி என்று நினைத்ததாலோ என்னவோ அந்த இரு அரசுகளும் உதவ மறுத்தார்கள். இறுதியில் அவருக்கு கை கொடுத்தவர் ஸ்பெயின் தேசத்தின் ராணி இசபெல்லா.
கொலம்பசுக்கு
தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ததோடு அவர் கண்டுபிடிக்கும் அனைத்து புதிய நிலங்களுக்கும் அவரையே ஆளுநராக நியமிப்பதாகவும் கூறினார் ராணி இசபெல்லா. அது மட்டுமல்ல, புதிய தேசங்களில் இருந்து கொலம்பஸ் கொண்டு வரும் சொத்துக்களில் பத்தில் ஒரு பங்கை அவருக்கே கொடுப்பதாகவும் உறுதியளித்து அனுப்பினார். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி தன்னுடைய நாற்பத்தி ஒன்றாவது வயதில் தனது கனவை நோக்கி புறப்பட்டார் கொலம்பஸ். சாண்டா மரியா, நின்யா பிண்டா ஆகிய மூன்று கப்பல்களில் நூறு ஊழியர்கள் அவருடன் பயணித்தார்கள். சுமார் இரண்டு மாதங்கள் நிலப்பரப்பையே காணாமல் கடலில் அலைந்த கொலம்பஸுக்கு அக்டோபர் பன்னிரெண்டாம் நாள் நிலம் கண்ணில் பட்டது. இந்தியாவையே கனவு கண்டு கொண்டிருந்ததால் தாம் இந்தியாவை அடைந்து விட்டதாக எண்ணி சந்தோஷமடைந்தார் கொலம்பஸ். ஆனால் அவர்கள் நங்கூரமிட்டது இந்தியா அல்ல, வட அமெரிக்காவின் பகாமஸ் தீவு என்பது அவருக்கு அப்போதும் மட்டுமல்ல இறந்த போதும் தெரியாது என்பதுதான் விசித்திரமான உண்மை. அதன் பிறகு அவர் மேலும் சில கடல் பயணம் மேற்கொண்டு கெனேரி தீவுகள், பனாமா போன்ற நாடுகளையும் பல சிறிய தீவுகளையும் கண்டுபிடித்தார்கள். அவர் மேற்கொண்ட ஆராய்ச்சி பயணங்களால் தான் ஐரோப்பாவிற்கும் வட அமெரிக்காவுக்கும் இடையிலான கடல் வழி வர்த்தகத்திற்கு வழி பிறந்தது. பல தேசங்களை கண்டுபிடித்த களிப்பிலும் களைப்பிலும் ஸ்பெயின் திரும்பிய கொலம்பஸ் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் நாள் தன தன்னுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் காலமானார். தனது கடைசி மூச்சு வரை இந்தியாவை கண்டுபிடித்து விட்டதாகவே நம்பியிருந்தார் கொலம்பஸ். ஐரோப்பியர்கள் இந்தியாவை தேடி புறப்பட்டதால் தான் உலகின் ஆழ அகலத்தை மனித குலம் உணர முடிந்தது. கியூபா, பகாமஸ், மேற்கத்திய தீவுகள், சிலி, பிலிப்பைன்ஸ், பசிபிக் பெருங்கடல் என்று பல புதிய நாடுகளையும் சமுத்திரங்களையும் கடல் வழித்தலங்களையும் கண்டுபிடித்தனர். பூமியின் பல பிரதேசங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வர உதவிய இந்தியா கடைசியாக ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வாஸ்கோட காமாவால் கண்டுபிடிக்கப்பட்டது. கொலம்பஸ் மூலம் தாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் கனவு காண தயங்கக்கூடாது என்பதுதான். உலக வரலாற்றின் எந்த பக்கத்தை புரட்டினாலும் ஒரு உண்மை மட்டும் மாறாதிருக்கும். அந்த பக்கங்களை அலங்கரிப்பவர்கள் அனைவருமே ஏதோ ஒரு வகையில் கனவு கண்டவர்கள் என்பதுதான் அந்த உண்மை. கனவு காண துணிந்தவர்களால் தான் சாதித்து காட்ட முடிகிறது. உங்கள் கனவு உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். கொலம்பஸ் இந்தியாவை கண்டுபிடிக்க கனவு கண்டபோது எத்தனை பேர் அதனை பகல் கனவு என்று எள்ளி நகையாடியிருப்பார்கள். அதையும் பொருட்படுத்தாமல் அவருடைய கனவை நோக்கி சென்றதன் பலனாக அவர் அமெரிக்காவை கடல் வழி மார்க்கத்தின் மூலம் கண்டுபிடித்து வரலாற்றின் நாயகனாக மாறினார். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு வரலாற்று நாயகரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.